முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோரிக்கை நிறைவேற அரச இலை வழிபாடு என்னவென்று பார்ப்போம். நம்முடைய இந்து சமுதாயத்தில் தெய்வங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்கிறோமோ அதே அளவிற்கு மரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு செய்வோம். அதனால்தான் ஒவ்வொரு கோவிலிலும் தல விருஷம் என்று ஒரு மரத்தை வைத்து அதற்கு தெய்வத்திற்கு இணையாக பூஜை செய்யும் வழக்கம் இருக்கிறது. இன்னும் சில பேரோ தங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை அம்மனாக பாலித்து வழிபாடு செய்வார்கள். அதேபோல் துளசி செடியையும் மகாலட்சுமி தாயாராக நினைத்து வழிபாடு செய்வோம். அந்த வகையில் இந்த அரச மர இலையை வைத்து எந்த முறையில் விநாயகரை வழிபட நாம் வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் என்றுதான் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு பல தேவைகள் இருக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றோ, படித்த படிப்புக்குரிய வேலை கிடைக்க வேண்டும் என்றோ, வேலையில் பதிவு உயர்வு இருக்க வேண்டும் என்றோ, சம்பள உயர்வு இருக்க வேண்டும் என்றோ, தொழில் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றோ, கடன் தீர வேண்டும் என்றோ, செல்வம் அதிகரிக்க வேண்டும் என்றோ பல தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள் நியாயமான தேவைகளாக இருக்கும் பட்சத்தில் அரச மரத்தடி விநாயகருக்கு அரச இலையை வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்ய வேண்டும் என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் கோவிலாக பார்த்து தேர்வு செய்து கொள்ளுங்கள். அந்த அரச மரத்தில் இருந்து 108 இலைகளை கைகளாலேயே பறித்து அதை சுத்தம் செய்து அதில் ஒரு பேனாவை வைத்து உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை 108 இலைகளிலும் எழுத வேண்டும். உதாரணமாக வேலை கிடைக்க வேண்டும், சிறப்பாக படிக்க வேண்டும், தொழில் லாபகரமாக நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை என்னவோ அந்த கோரிக்கையை 108 இலைகளிலும் எழுதி விநாயகருக்கு முன்பாக வரிசையாக வைத்து கொள்ளுங்கள். பிறகு இந்த இலைகளுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து ஒவ்வொரு இலைகளுக்கு மேலும் கொட்டைப்பாக்கை வைத்து 5 நிமிடம் விநாயகப் பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையை மனதார விநாயகப் பெருமானிடம் கூற வேண்டும். பிறகு ஒரு நூலால் இந்த இலைகளை சுருட்டி வெற்றிலை மாலை கட்டுவது போல் கட்டி விநாயகப் பெருமானுக்கு சாற்ற வேண்டும். இந்த வழிபாட்டை ஒரே ஒரு முறை செய்தாலே நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு கோரிக்கைக்கும் 108 இலைகள் எந்த விதத்தில் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். இப்படி மாலையாக அணிவித்து விட்டு விநாயகப் பெருமானை 27 முறை சுற்றி வந்து வழிபாட்டு நிறைவு செய்ய வேண்டும். பல அற்புதங்கள் சக்திகள் கொண்ட அந்த அரச மரத்தடி விநாயகரை இந்த முறையில் நாம் வழிபடுவதன் மூலம் நாம் என்ன கோரிக்கை வைத்தோமோ அந்த கோரிக்கை விரைவிலேயே நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.